2024 நமக்கு எவ்வளவு சந்தோஷத்தை கொடுத்ததோ அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய துக்கத்தையும் கொடுத்து திரையுலக பிரபலங்களுடைய மரணங்கள் நம்ம மனசுல பெரும் அளவுல சோகத்தை ஏற்படுத்தி இருக்குங்க. அந்த வகையில நம்மளுடைய முதலா 2024 நம்மளை விட்டு பிரிஞ்ச மிகப்பெரிய பிரபலம் பவதாரணி. இவங்க வேற யாரும் இல்ல, நம்ம இசைஞானி அவங்களுடைய பொண்ணுங்க. இவங்களுக்கு நீண்ட நாளா உடல்நிலையில பிரச்சனை இருந்ததாகவும் ஜனவரி 26 அன்னைக்கு இவங்களுடைய மரணம் திரையுலகுக்கு ஒரு மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்குன்னு சொல்லலாங்க. அடுத்து நமக்கு லொல்லு சபானாலே நம்மளுக்கு ஞாபகம் வர வரும் சேசு சார். இவங்க லொல்லு சபா நாடகத்துல ஒரு மிகப்பெரிய கதாபாத்திரத்துல நடிச்சு மக்களுடைய மனசுல இடம் பிடிச்சவர். இவருக்கும் உடல்நிலை காரணமான மாரடைப்பால மார்ச் 27 அன்னைக்கு திரையுலகத்தை விட்டு பிரிஞ்சிட்டாருங்க. வில்லன்னாலே நம்மளுடைய ஞாபகத்துக்கு வர்றவர் டேனியல் பாலாஜி. இவருக்கு திடீர்னு ஏற்பட்ட மாரடைப்பால இவருடைய இறப்பு மார்ச் 30ஆம் தேதி நடந்திருக்குங்க. இவருடைய 2 கண்களுமே தானம் செய்யப்பட்டிருக்குங்க. அடுத்ததா பிரபல பாடகி அவங்க உமா ரமணன். இவங்களுடைய கர்நாடிக் பாடல் எல்லாருடைய மனதிலையும் இடம் பிடிச்சு 80ஸ்ல வந்த நிறைய பாடல்களை இவங்க பாடியிருக்காங்க. இவங்களும் உடல் நலக்குறைவால மே 2 அன்னைக்கு இறந்துட்டாங்க. அடுத்ததா திரையுலகம் மட்டும் இல்லாமல் நாடகத்திலையுமே கலக்கிட்டு வந்தவர் நம்மளுடைய டெல்லி கணேஷ் அவங்க. இவங்களுடைய மரணம் நம்ம திரையுலகுக்கு ஒரு மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. இவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம்னு 400க்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காருங்க. இவர் நாடகத்திற்கு வந்ததுமே இவருக்கு மிகப்பெரிய ஃபேன்ஸ் இருந்ததுனால இவர் நாடகத்துல நடிச்சு அதுக்கப்புறம் திரையுலகுக்கு வந்திருக்காரு. இவருடைய வயது 80ங்க. இவர் நவம்பர் 10ஆம் தேதி திரையுலக விட்டு பிரிஞ்சிட்டாருங்க. நவம்பர் 16 அன்னைக்கு கிடாயின் மனு, சத்திய சோதனைன்ற படங்களை இயக்கிய டைரக்டர் சுரேஷ் சங்கையா மஞ்சள் காமாலை பாதிப்பால திரையுலக விட்டு பிரிஞ்சிட்டாருங்க.